அனைவருக்கும் வணக்கம். கோ இன்சிடென்டா இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இன்னைக்கு அக்டோபர் தேர்ட்டீன்த் வந்து international day for failure. So திமுகவும் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஃபெயிலர் அப்படிங்கிறத பார்த்திருக்காங்க. நாலரை வருஷமா அதை தான் பார்த்துட்டு இருக்காங்களே அப்படின்னா, ஆமா பார்த்துட்டு தான் இருக்காங்க. எல்லாத்துலயுமே தோல்வி அப்படிங்கறத பார்த்துட்டு இருக்காங்க. பட் இன்னைக்கு திமுக அடைஞ்சிருக்கக்கூடிய இந்த தோல்வி அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த தேர்தலுக்கான அந்த ரேஸ்ல திமுகவுக்கு கண்டிப்பா ஒரு பின்னடைவு அப்படிங்கிறத கொடுக்குங்க. உச்சநீதிமன்றம் இந்த கரூர் கூட்ட நெரிசல் சம்பந்தமான இந்த வழக்கு விசாரணையை சிபிஐ விசாரிக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. காலையில இருந்து எல்லாருமே நிறைய மீடியாக்கள்ல பார்த்திருப்பீங்க. இதுல கூடுதலா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் வந்து இந்த வழக்கு விசாரணையை ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி விசாரிங்க அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் போயிருந்தாங்க. பாதிக்கப்பட்டவங்க தரப்புல இருந்து இந்த வழக்கை வந்து சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் போயிருந்தாங்க. பட் உச்சநீதிமன்றம் ரெண்டுத்தையுமே இந்த வழக்கு விசாரணைக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. இந்த கரூர் கூட்ட நெரிசல் சம்பந்தமான வழக்கு விசாரணையை நடத்த போறது சிபிஐ தான். ஆனா ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமையும் உச்சநீதிமன்றம் ஃபார்ம் பண்ணிருக்காங்க. உச்சநீதிமன்றத்தோட ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி அவர்கள் தலைமையில ஒரு எஸ்ஐடியவும் சுப்ரீம் கோர்ட் வந்து ஃபார்ம் பண்ணிருக்காங்க. எதுக்காகப்பா சிபிஐக்கும் சிபிஐயும் இந்த வழக்குல கொண்டு வந்திருக்காங்க, ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமையும் இந்த வழக்குல வந்து உச்சநீதிமன்றம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு கேக்குறீங்கன்னா, இந்த வழக்கு விசாரணையை முழுக்க முழுக்க நடத்த போறது அப்படிங்கிறது சிபிஐ தான் நடத்த போறாங்க. கரூருக்கு வந்து என்னென்னலாம் பேசப்பட்டது, திமுக தரப்புல இருந்து என்னென்ன விளக்கங்கள்லாம் கொடுத்தாங்க, ஏன் கொடுத்தாங்க அப்படின்னு டாப் டு பாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, எல்லா வழக்கு விசாரணையும் சிபிஐ தான் நடத்த போகுது. ஆனா திமுக இருக்குல்ல, இந்த சிபிஐ கிட்ட கூட அவங்களுடைய சில்மிஷ வேலை அப்படிங்கிறத காமிப்பாங்க. எதையாவது உள்ள திணிச்சு அவங்களை ஆஃப் பண்ணி விடலாமா, ஏதாவது அவங்களுக்கு அழுத்தத்தை கொடுக்கலாமா அப்படிங்கிற வேலை எல்லாம் பார்ப்பாங்கல்ல. சோ அது நடந்துடக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக இந்த சிபிஐ என்ன செய்யறாங்க, இந்த வழக்கு விசாரணையை எப்படி நடத்துறாங்க, வேகமா இந்த வழக்கு விசாரணை நடக்குதா, சரியா நடக்குதா அப்படிங்கிறத கண்காணிக்கிறதுக்காக ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை உச்ச நீதிமன்றம் ஃபார்ம் பண்ணிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, எல்லாரும் தமிழ்நாட்டுல கேட்டுட்டு இருந்தது ஒண்ணு, உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணுங்க, இல்ல சிபிஐ ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வழக்குல கேட்டுட்டு இருந்தாங்க. பட் உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை வந்து ரொம்ப ஒரு முக்கியமான வழக்கா பார்த்து ரெண்டு தீமே இந்த வழக்குல கொண்டு வந்திருக்கிறது அப்படிங்கிறது திமுக தலையில விழுந்த ஒரு பெரிய இடி. திமுக என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா, எப்படியாவது சமாளிச்சிடலாம், உச்ச நீதிமன்றத்துல அதை சொல்லி இதை சொல்லி சிபிஐக்கு போகாம புதுசா ஒரு எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ண விடாம நம்ம சமாளிச்சிடலாம், இங்க உயர்நீதிமன்றம் போட்ட அந்த எஸ்ஐடியை வச்சு ஏதாவது ஒப்பேத்திடலாம் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் நீதிபதிகள் இந்த விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்ததுனால இப்போ இவ்வளவு கடுமையான ஒரு உத்தரவு அப்படிங்கிறது இந்த வழக்குல போடப்பட்டிருக்கு. திமுகவுக்கு விழுந்த ஒரு மரண அடிங்க. இந்த உத்தரவு நடந்த உடனே இந்த உத்தரவை வந்து உச்ச நீதிமன்றம் போடுறாங்க. போட்ட உடனே திமுக என்ன பண்ணாங்க அப்படின்னு தெரியுமா? உச்ச நீதிமன்றம் இந்த உத்தரவை போட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த நீங்க ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் போட்ட உடனே திமுக என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதிகள் மகேஸ்வரி மற்றும் ஆச்சாரியா அவங்க இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட போயிட்டு ஒரு முறையீடு அப்படிங்கிறத வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த வழக்குல வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை தான் ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. மத்த இந்த சிபிஐ வேணும் அப்படின்னு சொன்னது வந்து பாதிக்கப்பட்டவங்க தங்கைய இந்த கூட்டத்துல இருந்த ஒரு அண்ணன் வந்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. மகனை இழந்த ஒரு அப்பா வந்து கேட்டிருந்தாரு. மனைவியை இழந்த ஒரு கணவர் வந்து இத மாதிரி சொல்லி கேட்டிருந்தாரு. அவங்க மூணு பேரும் இந்த வழக்கு விசாரணையில சிபிஐ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனு போட்டது அப்படிங்கிறது அவங்களுடைய சம்மதமே இல்லாம போடப்பட்டிருக்கு. சோ அதனால இந்த சிபிஐ விசாரிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் போட்ட இந்த உத்தரவை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக தரப்புல இருந்து நீதிபதிகள் அவங்க ரெண்டு பேர்ட்டையும் போயிட்டு கேட்டிருக்காங்க. பட் அதுக்கு நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்படி ஒரு குற்றச்சாட்டு அப்படிங்கிறது வருது இல்ல, அதை நாங்க தனியா விசாரிச்சுக்கிறோம். அவங்க மூணு பேர் வந்து அவங்க சம்மதத்தோட அந்த மனுக்கள் உச்ச நீதிமன்றத்துல போடப்பட்டதா, இல்ல வேற ஏதாவது அழுத்தம் கொடுத்து போட சொன்னாங்களா, இல்ல வேற ஏதாவது பொய்யான கையெழுத்து போட்டு உச்ச நீதிமன்றத்தையே ஏமாத்திருக்காங்களா அப்படிங்கிற விஷயத்த நாங்க அதை வந்து தனியா ஒரு வழக்கா எடுத்து விசாரிச்சுக்கிறோம். அதுக்காகலாம் சிபிஐ உத்தரவு, சிபிஐ இந்த வழக்கை விசாரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போடப்பட்ட உத்தரவை வந்து கேன்சல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, அது போக நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்க மூணு பேர் சிபிஐ இந்த வழக்கை விசாரிக்கணும் அப்படின்னு மூணு பேர் மனு போட்டதுனால இந்த வழக்கை உச்ச நீதிமன்றம் சிபிஐக்கு மாத்தல. இந்த வழக்குல முதன்மையான நபர்கள் அப்படின்னா அது தவெக தான், தமிழக வெற்றி கழகம் தான். சோ அவங்க தரப்புல இருந்து எஸ்ஐடி அப்படிங்கிறத கேட்கிறாங்க. அவங்களுக்கு கூடுதலா பலம் சேர்க்கறதுக்காக தான் மூணு பேர் வந்து கேட்டிருக்காங்க. அவங்கள நாங்க பெருசா கன்சிடர் பண்ணி அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை மட்டும் வச்சு இந்த வழக்கை நாங்க சிபிஐக்கு மாத்தல. இதுல முதன்மையானவங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் தான். அவங்க தரப்புல இருந்து ஒரு எஸ்ஐடி அப்படிங்கிறத ஃபார்ம் பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. பட் இந்த வழக்கை நாங்க ஓவராலா பாக்குறப்போ இது ரொம்ப முக்கியமான வழக்கு அப்படின்னு தெரியுது. சோ அதனால நாங்க இந்த வழக்கை சிபிஐக்கு ஒப்படைக்கிறோம். அது போக சிபிஐ கண்காணிக்க ஒரு எஸ்ஐடியை ஃபார்ம் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக தரப்புக்கு நீதிபதிகள் விளக்கம் அப்படிங்கிறத கட் அண்ட் ரைட்டா கொடுத்திருக்காங்க. சோ அதுக்கப்புறம் தான் திமுக இனிமே நம்ம எதுவும் மழுப்பி எதுவும் பண்ணி இந்த வழக்கை வந்து எதுவும் மாத்த முடியாது போல அப்படின்னு அமைதி ஆயிருக்காங்க. இந்த விஷயம் கூட திமுகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவு ஆகுங்க. ஏன்னா சிபிஐ இந்த வழக்கு எடுத்து விசாரிக்க வராங்க அப்படின்னா அதுக்குள்ள இந்த மூணு பேர் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி உண்மையா அவங்க தான் மனு போட்டாங்களா, அவங்க தான் அந்த மனுவை போட்டிருந்தா எப்படி ரெண்டே நாள்ல அவங்க மாத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க, யாரு அழுத்தம் கொடுத்தா, சாட்சிய யாரு பிறர் சாட்சியா மாத்துனா அப்படிங்கிற விசாரணை போகுது அப்படின்னா, இந்த மூணு பேர் அன்னைக்கு உண்மையாலுமே மனுவை போட்டிருந்து இன்னைக்கு மாத்தி பேசுறாங்க அப்படின்னா அவங்கள மாத்தி பேச வச்ச நபர் யார் அப்படிங்கிற விசாரணையும் சிபிஐ எடுத்துட்டு போவாங்கல்ல, அப்படி அந்த விசாரணை போறப்போ யாரை நோக்கி போகும்? இந்த சம்பவத்துல தொடர்புடைய ஏதோ ஒரு நபரை நோக்கி போகும். அந்த நபரை நோக்கி இந்த விசாரணை போகுது அப்படின்னா அந்த நபர் ஏன் இப்படி செஞ்சாரு, ஏன் இந்த மூணு பேரை வந்து மிரட்டினாரா, பணம் கொடுத்தாரா, ஏதோ கொடுத்து இதை செய்ய வச்சாரு அப்படின்னு இந்த விசாரணையை ஒண்ணு ஒண்ணா எடுத்துட்டு போனாங்க அப்படின்னா ஒவ்வொரு முடிச்சுகளா இந்த வழக்குல என்னென்ன இருக்கு அப்படிங்கிற விஷயம் அவிழ ஆரம்பிக்கும். நிறைய கேள்விகள் அப்படிங்கிறது இருக்கு. அதாவது இது வரைக்கும் மீடியா பேசினப்ப திமுக வந்து அவதூறு பரப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடவடிக்கை எடுத்தாங்க. அதாவது ஆம்புலன்ஸ்ல போறப்போ நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. எப்படி ஆம்புலன்ஸ்ல போறப்போ இறந்தாங்க, ஆம்புலன்ஸ்குள்ள ஏதோ நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அப்படிங்கிறது வைக்கப்படுது. அந்த குழியில விழுந்தவங்களை, அந்த கூட்ட நெரிசல்ல அந்த குழியில விழுந்தவங்களை காலால நெரிச்சு, கழுத்துல நெரிச்சு கொலை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. இது போக அங்க வந்திருந்த சில பெண்மணிகளே சொல்றாங்க, மயக்க மருந்து மாதிரி ஒரு ஸ்ப்ரே அப்படிங்கிறது அந்த இடத்த அடிக்கப்பட்டது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. பட் இதை பத்திலாம் மீடியாவில பேசினா திமுக என்ன சொன்னாங்க அப்படின்னா அவதூறு பரப்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கைது பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கைதும் பண்ணாங்க. பட் இந்த விஷயம் எல்லாத்தையும் இப்போ வந்து செக்ரிகேட் பண்ணி சிபிஐ எடுப்பாங்கல்ல, என்னென்ன நியூஸ்கள் வந்து மீடியாக்கள்ல பேசப்பட்டது, என்னென்ன செய்திகள் சொல்லப்பட்டது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் எடுத்து சிபிஐ விசாரிக்க ஆரம்பிப்பாங்கல்ல, ஒவ்வொரு சந்தேகமா கேட்க ஆரம்பிப்பாங்கல்ல. எப்படி ஒரே இரவுல முப்பது பேருக்கு, நாற்பத்தி ஒரு பேர்ல முப்பது பேருக்கு உடனடியா அவசர அவசரமா எப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க, எப்படி அந்த நேரத்துல நாற்பது ஆம்புலன்ஸ் வந்து அங்க ரெடியா இருந்தது, எத்தனை போலீஸ் வந்து அந்த கூட்டத்துக்கு பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, அந்த செருப்பு தூக்கி போட்ட நபர் யார், அவர் தூக்கி போட்டதோட நோக்கம் என்ன அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் சிபிஐ எடுத்து விசாரிக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் வெளியில தெரிய வரும். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாளா மீடியாக்கள்ல தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராக நிறைய விஷயங்கள் வந்து விஜய் மீதான விமர்சனமாக இருக்கட்டும், இல்ல தமிழக வெற்றி கழக மீதான விமர்சனமா இருக்கட்டும், தொடர்ச்சியா வைக்கப்பட்டுக்கிட்டே இருந்தது. பட் இன்னைக்கு இந்த உச்ச நீதிமன்றம் கொடுத்த இந்த உத்தரவு அப்படிங்கிறது நூறு சதவீதம் தமிழக வெற்றி கழகத்துக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு. நாம இது வரைக்கும் கேட்டுட்டு இருந்தோம்ல, இந்த கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்துல ஏதோ பின்னாடி மறைமுகமா நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த நாம கேட்டுட்டு இருந்தோம்ல, அந்த விஷயத்தை தான் இன்னைக்கு உச்ச நீதிமன்றமும் உறுதி பண்ணி இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சந்தேகம் இல்லை அப்படின்னா சிபிஐக்கு இந்த வழக்கை மாத்திருக்கவே மாட்டாங்க. ரொம்ப ஒரு முக்கியமான வழக்கா, நாம எப்படி இந்த வழக்கை ஒரு முக்கியமான வழக்கா பாக்குறோமோ அதே மாதிரி ஒரு முக்கியமான வழக்கா பார்த்து உச்ச நீதிமன்றம் இதை சிபிஐக்கு மாத்தி அவங்களுக்கு மேல ஒரு எஸ்ஐடி அப்படிங்கிறத ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏதாவது முக்கியமான டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இந்த வழக்குல நடந்தது அப்படின்னா நான் உங்ககிட்ட வந்து அப்டேட் கொடுக்குறேன். இதை மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள், அது அரசியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், இல்ல சமூகம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.